இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் போர் வரலாம் என்ற அச்சத்தில் பாகிஸ்தானில் உள்ள வங்கிகளிலிருந்து பொதுமக்கள் அதிக அளவில் பணத்தை திரும்ப பெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிகள் மற்றும் ஏடிஎம்கள் முன்பு அவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதாகவும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. State Bank of Pakistan வங்கியும் பொதுமக்களின் டெபாசிட்டுகளுக்கான வட்டியை வெகுவாக குறைத்துள்ள நிலையில் நாளொன்றுக்கு ஒரு வங்கிக் கணக்கிலிருந்து ஒருவர் அதிகபட்சமாக பாகிஸ்தான் ரூபாய் மதிப்புப்படி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே எடுக்க முடியும் என பாகிஸ்தான் அரசு உச்சவரம்பை நிர்ணயித்துள்ளது. செவ்வாய், வியாழன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நான்கு நாட்களில் பணம் எடுக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவை கைப்பற்றுவோம் என்று இஸ்ரேல் அறிவித்ததன் விளைவே இந்தியாவில் தங்கம் விலை அதிகரிப்புக்கு காரணம் என தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார். இனிவரும் நாட்களில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்லும் என்றும், அதே நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்தாலும் அது தங்கத்தின் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றும் அவர் கூறினார்.
காசாவை மீண்டும் கைப்பற்றி தங்களுடைய முழுமையான ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது வந்து பாலஸ்தீன கா காசா பகுதியினான அந்த பகுதியில் வந்துட்டு ஒருவேளை அந்த மாதிரியான உத்தரவுகள் அமுல்படுத்தப்பட்டால் பெரிய அளவில் உலக நாடுகளுடைய எதிர்ப்பை இஸ்ரேல் சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதன் மூலமாக இன்னும் ஒரு பெரிய அளவில் ஒரு போர் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான ஒரு பெரிய ஒரு வியூகம் அமையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஒரு வேளை ஏற்பட்டால் தங்கம் விலை மிக அபரிதமாகவே உயரும். அதனுடைய தொடக்கம்தான் இந்த விலை ஏற்றம் என்று கூறலாம். இந்தியா பாகிஸ்தான் போரை பொறுத்தவரை உலக பொருளாதாரத்தை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய விஷயமாக இருக்காது. காரணம் என்னன்னா, உலக நாடுகளே பெருமளவில் பயங்கரவாதத்தை எதிர்த்து கொண்டு வரும் இந்த சூழ்நிலையில் பெருமளா பெரும்பாலான எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு பெருமளவில் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. அதன் காரணமாக பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் நிச்சயமாக இது போராக மாறாது. அதற்கு மாற்றாக பாகிஸ்தான் மிகவும் அடிபணிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.